வாழ்க்கை துணை நன்றா இருக்குது, பார்ட்னர்ஸ் நல்லா இருக்காங்க, திறமையும் அறிவும் நன்றா இருக்குது. இன்பம் இருக்கிறதுல அறிவு வரும், இன்பமும் அன்பும் அறிவும் இருக்கிறதுல வெற்றி பிறக்கும். உங்களுடைய தினசரி வாழ்க்கை உங்க கட்டுக்குள்ளாக கொடுத்துறாரு. நீங்க நினைக்கிற மாதிரி வாழ்க்கை நடக்குது. பௌதிக இன்பம் கிடைக்கும், பணம் கிடைக்கும், பொருள் கிடைக்கும். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. இந்த வீடியோ நண்பர்களே, மிதுன ராசிக்கு ஜென்மகுரு வரப்போகுது மே 14 2025. அடுத்த வருஷம் ஜூன் 2 2026 அவர் வந்து கடகராசிக்கு நிரந்தரமாக போறார். குறுக்க 48 நாள் போயிட்டு திரும்பி வந்துடுவார். அதிசாரத்தில் மட்டுமே 157 நாட்கள் மிதுன ராசி கடந்த கடகராசிக்கு போக போறார். ஸோ இந்த நிலை மிதுன ராசிக்கு எப்படி இருக்குங்கிற வீடியோ தொகுப்பு தான் இது. இதை வந்து 4 பார்ட்டை பிரித்து தரப்போறேன். ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா 157 நாட்களுக்கு 14 உங்களுக்கு மே மாசத்திலிருந்து 18 அக்டோபர் 2025 வரைக்குமான 157 நாட்களுக்கு தொடர்ந்து போறது என்ன பலன், அது ஜென்ம குருவில். அடுத்து அதன் பிறகு கடகராசிக்கு ஒரு 48 நாள் போயிட்டு வர்றாரு. அது வந்து உங்களுக்கு 18 அக்டோபர்லேருந்து 5 டிசம்பர் வரைக்கும், அதற்கு என்ன பலன். பிறகு வக்கர குரு வந்து 95 நாட்கள் அப் டு 11 மார்ச் 2026 வரைக்கும் மிதுன ராசியில் இருக்காரு, அதற்கான பலன் என்ன. அதன் பிறகு 11 மார்ச்லேருந்து உங்களுக்கு 2 ஜூன் வரைக்கும் ஜென்ம குரு நேர்கதியில் இருப்பாரு, அப்போ என்ன பலன். 4 பாட்டை பிரித்து நான் உங்களுக்கு பலன் தரும். இதில் வந்து நான் ஃபர்ஸ்ட் பாட்டுக்கு போடுறேன்.
பிரச்சனை வந்துச்சா பிரச்சனை கொண்டு போய் கடவுள் விட்டா அவர் பாத்துக்கிறாரு. அந்த பிரச்சனையை கொடுத்தது கடவுள் சார். உங்களுக்கு இந்த கடன் வந்து இப்போ ராஜேஷுக்கு 4 பேர் பணம் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க, அந்த தொந்தரவு கொடுத்தது கடவுள். கடவுள்கிட்டே கொடுத்துட்டா சரி பண்ணிட்டுவார்னு நான் சொல்றேன். பணம் சம்பாரிச்சா நாம சம்பாரிச்சுங்கிறோம், பிரச்சனை வந்தால் மட்டும் கடவுள் கொடுத்தாருங்கிறோம். பணமும் கடவுள் தான் கொடுக்குறாரு, பிரச்சனையும் அவர் தான் கொடுக்குறாரு. பணம் வந்தாலும் கடவுளுக்கு நன்றி, பிரச்சனை வந்தாலும் அவர் தான் கொடுக்குறாருன்னு நினைச்சிட்டு போயிட்டோம்னா வேலை முடிஞ்சு போச்சு. அந்த பிரச்சனையை நம்ம இருந்து கழட்டி எங்கிட்ட இருந்து விடுவித்து உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன்.
அதாவது உங்களுக்கு 14 மேலிருந்து 18 அக்டோபர் 2025க்கான பலனை இப்போ சொல்லப்பார். குரு வந்து மிருகசீரிஷம் ரெண்டாவது மூணாவது பாசரம் நாலாவது பாசத்தில் என்ட்ராய்த்த மிதுன ராசிக்குள்ள குரு வர்றார். 14 மே டு 13 ஜூன். அப்போ செவ்வாய் சாரத்தில் குரு, செவ்வாய் வந்து ரெண்டாம் வீட்டில் நல்லா இல்லை, நீசமாக இருக்கார். அதன் பிறகு குரு வந்து திருவாதிரை நட்சத்திரம் ஒன்றாவது பாசத்தில் உள்ள என்ட்ராகி உங்களுக்கு 14 ஆகஸ்ட் வரைக்கும் 61 நாட்களுக்கு குரு வந்து ராகு சாரத்தில் இருக்கிறாரு. அதே காலகட்டத்தில் ராகு வந்து உங்களுக்கு 9ஆம் வீட்டில் குரு சாரத்தில் இருக்கிறாரு. குரு பார்வை வாங்குறதுனால அது பித்ருதோஷத்தில் அது இல்லாமல் போகுது. அந்த வகையில் நல்லதுதான். அது வந்து ராகுனுடைய சாரத்தில் குரு. அதன் பிறகு குரு குரு சாரத்திலே இருக்காரு. அது வந்து உங்களுக்கு 14 ஆகஸ்ட்ல இருந்து 18 அக்டோபர் வரைக்கும் ஒரு 66 நாட்கள். அப்போ இந்த மொத்தமாக இந்த 157 நாட்கள் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அதிகமாக உழைக்க போறீங்க, அதிகமாக அலைய போறீங்க. இப்போ நம்ம கையில் ஒரு 5 கிலோ வெயிட்டை கொடுத்துட்டா இந்த வெயிட்டை கீழவே வைக்காதீங்க, ஒரு நாளைக்கு 5 மணி நேரமாக கையில் வச்சிருங்கன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஒரு இடத்துல சடைஞ்சு போயிடும். ஒரு இடத்துல நீங்கள் வந்து வருத்தப்பட்டுருவீங்க, என்னடா இது அப்படிங்கிற மாதிரி. இந்த 157 நாட்களும் ஏதோ ஒரு பாரத்தை சுமந்துக்கிட்டே சுற்றிட்டு இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். அதாவது ஒரு பேச்சு சொல்கிறேன், சின்ன சின்ன சிக்கல்கள், சின்ன சின்ன வருத்தங்கள். இப்போ இந்த வாரத்தில் முடியாது, அடுத்த வாரத்தில் முடியாது, இந்த மாதம் முடிய வேண்டியது அடுத்த மாதம் முடிய வேண்டியது, கோர்ட்டில் வாய்தா வாங்குற மாதிரி ஒரு விஷயம் தள்ளி தள்ளி போகிறது, பணம் கொடுக்க வேண்டியவன் தள்ளி தள்ளி கொடுக்கறது, நம்மளுக்கு நாம கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுத்தே ஆகுங்கிற கட்டாயம் கிரியேட் ஆகுறது. இந்த மாதிரி சூழ்நிலை வந்து உங்களுக்கு இந்த 157 நாட்கள் இருக்கலாம். இதெல்லாம் நெகட்டிவ் பாயிண்ட் ஆஃப் வியூவில். உடம்பு மனசும் ஒரு 5லேருந்து 10 அல்லது 15% கூட திணறும். உங்களுக்கு வந்து இந்த இடுப்புடைய மேல் பகுதி வந்து குரு, இடுப்புக்கு கீழ் பகுதி வந்து சுக்கிரன். அதாவது சுக்கிரன்கிறது வந்து இன்ப உறுப்புகள், அப்புறம் உணவு, சாப்பாடு, பசி, கண்ணுக்கு தெரிந்த இன்பமெல்லாம் வந்து சுக்கிரன். அதுக்கு வந்து தேவைகள் அதிகமாக இருக்கும். கண்ணுக்கு தெரியாத இன்பமெல்லாம் வந்து குரு, அதுக்கு தேவையே இல்லை. இப்போ மேலே இருக்க லங்ஸு, ஹார்ட்டு, கண்ணு சிமிட்டுறதுக்கு நம்ம சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. 15 நாளைக்கு பட்டினி கிடந்தா கூட கண்ணு சிமிட்டும், வாய் பேசும் இல்லையா? ஆனால் 15 நாளைக்கு ஒன்றுமே சாப்பிடாம விட்டுட்டோம்னா வயிறு முடிஞ்சு போயிடும். ஸோ அந்த மாதிரி இந்த மேலே இருக்கிற பகுதியெல்லாம் குரு. அப்போ ஜென்ம குருவில் மைல்டாக கேஸ் ஃபார்ம் ஆகலாம், லங்ஸ் ப்ராப்ளம் வரலாம், உடம்பு எல்லாம் போகலாம், மனசு எல்லாம் போகலாம், நீங்கள் கவலைப்படலாம். இது வந்து ஜென்மகுரு. அடுத்தது பேச்சுவார்த்தை சரியாக இருக்காது, கொஞ்சம் வந்து ஆர்குமெண்ட்ஸ் வந்துடும், அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்குன்னா இருக்குது. சாப்பாடு தூக்கம் திருமணி வண்டி வாகனத்துக்கு பயம் இல்லை. என்ன காரணம்னா உங்களுக்கு சனி சனி சாரத்திலே இருந்து சுகஸ்தானத்தை பார்க்குறான். சனி வந்து தன் சொந்த சாரத்திலிருந்து நான் 10ஆம் வீட்டில இருந்து சுகஸ்தானத்தை பார்க்குற பொழுது சாப்பாடு தூக்கம் திருமணி வண்டி வாகனத்தை அவர் பார்த்துக்கிறார். உங்களுடைய சந்தோஷம் நிம்மதி கூட ஓரளவுக்கு நீங்கள் மெயின்டைன் ஆயிடலாம். குழந்தைகளை பற்றி கவலைப்படாதீங்க, பெயர் புகழ் மரியாதை பற்றி கவலைப்படாதீங்க, அதெல்லாம் மேனேஜபிள், அது உங்களால் சமாளிக்க முடியுது. கடன் கவலை பிரச்சனைகள் உங்களை துரத்தலாம். குட்டி குட்டியாக உடம்பு செல்லாம் போகலாம், வீட்டில் இருக்கிறவங்க உடம்பு செல்லாம் போகலாம், எதிரியோ போட்டியோ உங்களை தொந்தரவு செய்யலாம். அப்போ நீங்கள் எதிரியுமே போட்டியுமே கான்சன்ட்ரேட் பண்ணாதீங்க. நம்ம என்றைக்குமே எல்லாத்துலையும் சொல்றது where is our mind there we are living. மனது எங்கே இருக்குதோ அங்கே தான் நம்ம வாழ்கிறோம். அப்போ மனதை கொண்டு போய் எதிரிட்டையோ கவலையிலே வச்சீங்கன்னா நீங்கள் கவலை அதிகமாயிரும், எதிரி அதிகமாயிரும். அப்போது கவலையோ எதிரியோ இருக்குது, அப்போ என்ன சார் பண்ணுறதுன்னா ஒரு பேப்பரில் எழுதுங்க பிரச்சனையை, ஒரு 11 ஜெராக்ஸ் காப்பி எடுங்க, படிங்க, அல்லது ஒரே ஜெராக்ஸ் காப்பி வச்சுக்கோங்க. காலையில் நைட்டு 3 3 தடவை படிங்க. கடவுளே இந்த பிரச்சனைலாம் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்றேன், கடவுளே இந்த பிரச்சனைலாம் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்றேன், கடவுளே இந்த பிரச்சனைலாம் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்றேன் அப்படின்னு டெய்லி காலையில் நைட்டு 3 3 தடவை படிங்க. 11வது நாள் அதை வந்து நெருப்பு வச்சு எரிச்சு போட்டு போயிட்டே இருக்கும். அந்த பிரச்சனையை நீங்கள் கடவுள்கிட்ட ஒப்படைச்சதாக நம்புங்க. 12வது நாள்லேருந்து நீங்கள் அந்த பிரச்சனையை நினைக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக நான் தான் கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டுன்னு நீங்கள் நினச்சிக்கணும். அப்படி நினச்சிங்கன்னா என்ன ஆயிருந்தா உங்களுக்கு பிரச்சனை வந்து எந்த தொந்தரவையும் கொடுக்காது. அப்போது நம்ம பிரச்சனையை அதிகமாக நினச்சோன்னா பிரச்சனை பெருசாயிரும். ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, ஜென்ம குரு பிரச்சனையை அதிகமாக தருவான். ஸோ பிரச்சனையை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணக்கூடாதுங்கிறக்காக சொன்னேன். வாழ்க்கை துணை நன்றாக இருக்குது, பார்ட்னர்ஸ் நல்லா இருக்காங்க, குடும்ப ஒற்றுமை நன்றாக இருக்குது, நீண்ட கால வாழ்க்கையை நீங்கள் அழகாக எடுத்துகிட்டு போகலாம், திறமையும் அறிவும் நன்றாக இருக்குது, ட்ராவல் பண்ணலாம், மீட் பண்ணலாம், அந்நிய தேசங்களுக்கு போயிட்டு வரலாம், இரவு நேரங்கள் நன்றாக இருக்குது, கேளிக்கைகள் நீங்கள் செய்யலாம், ஹார்ட் ஒர்க்கிங் தொழில் வாழ்க்கை. இந்த 157 நாட்கள் நீங்கள் மெயினாக தெரிந்து கொள்ள வேண்டியது ஒரு எக்ஸ்ட்ராடினரியான தொழில் வாழ்க்கை உங்களுக்கு காத்துட்டு இருக்குது. எப்படின்னா, சனி வந்து 10ஆம் வீட்டில் தன் சுய நட்சத்திரத்தில், சனி நட்சத்திரத்தில் very lovely to the business life. குரு பார்வை பெற்ற ராகு 9ஆம் வீட்டில், அவன் 3ஆம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்க்கிறான், 10ஆம் பார்வையாக 6ஆம் வீட்டை பார்க்கிறான், உங்களுக்கு 7ஆம் பார்வையாக 3ஆம் வீட்டை பார்க்கிறான். அப்போ எடுக்கிற முடிவில் ஜெயிக்கிறீங்க. கடன் கவலை நோயை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். பெருத்த லாபம் வரும், மிகப்பெரிய லாபம் வரும், வெற்றியும் வரும். அப்போ இந்த 157 நாட்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் வாழ்க்கையில் தொழில் மேலே நீங்கள் வந்து கவனம் வைங்க, வாழ்க்கை லாபத்து மேலே கவனம் வைங்க, பெருத்த வெற்றியை அடைஞ்சிட்டு ஒரு பெருத்த வாழ்க்கைக்குள்ளே நம்ம போயிடலாம். பர்சனல் லைஃப்பில் பர்டிகுலராக குடும்பத்துக்குள்ளார பேச்சுவார்த்தையில், நண்பர்களுக்குள்ளார பேச்சுவார்த்தையில் இதெல்லாம் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். அதே மாதிரி உணவு பழக்க வழக்கங்கள், தனிப்பட்ட பழக்க வழக்கங்கள் கவனமாக இருங்க. ஏன்னா உடம்பு மனசு கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் தடுத்து நிறுத்தப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஜென்ம குரு ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கோ அல்லது ஏதோ ஒரு காரணத்துக்காக கம்முனு வீட்டிலே இருங்கன்னு வக்கீல் சொல்கிறதுக்கோ வாய்ப்பு. ஸோ ஆகவே வம்பு வழக்குகள் வேண்டாம். உடம்புக்கு எடுத்துக்கிற மாதிரி எந்த விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணாதீங்க. டெஃபினட்டாக இந்த 157 நாட்களை நீங்கள் நினைத்தால் சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். நினைக்கல it's a tough fight, அதான் உண்மை. ஆனால் தொழிலில் எந்த பயம் வரும்னு எனக்கு தோணலை. ஆனால் ஜாதகத்தை நல்லா அஸ்ட்ராலஜிட்ட போய் பாருங்கள், ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா பிளான் பண்ணி அடிச்சிங்கன்னா, உதாரணத்துக்கு ஜாதகத்தில் உங்களுக்கு சனி திசை நடந்துச்சுன்னா கிரேட், ஜாதகத்தில் உங்களுக்கு கேது திசை நடந்ததுன்னா the greatest, ஜாதகத்தில் சுக்கிர திசை நடந்து ஜாதகத்தில் வானம், ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருந்தானா, ஸோ ஜாதகத்தோடு சேர்ந்த வாழ்க்கை. இப்போ நான் உத்திரட்டா நட்சத்திரம் ஜோசியம் பார்த்துக்கிறேன், இங்கே ஒரு பியூட்டிஃபுல் ரோட்டில் உட்காந்துட்டு உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன். எல்லா உத்திரட்டாதியும் வந்து நின்றுட்டு இருக்குதா? என்ன மாதிரி தான் எல்லா உத்திரட்டாதியும் இருக்காங்களா? அப்போ எனக்கு சொல்கிற பலன்லாம் மற்றவங்களுக்கு பொருந்துமா? இப்போ ஒரே நட்சத்திரத்தில் முட்டாளும் இருப்பான், நல்லவனும் இருப்பான், புத்திசாலியும் இருப்பான். அப்போ நான் யாருக்கு சொல்லிட்டு இருக்கேன்? முட்டாளும் சொல்லிட்டு இருக்கேன், நல்லவனு சொல்லிட்டு இருக்கேன், புத்திசாலி சொல்லிட்டு இருக்கேன்னா பொதுவாக சொல்லிட்டு இருக்கேன். அவங்க ஜாதகத்தில் ஜெயிக்கணும் இருந்தால் இன்னும் எச்சா ஜெயிக்க வைக்கும். அவங்க ஜாதகத்தில் தோக்கணும்னு இருந்துச்சுன்னா அது வந்து டிஃபென்ஸாக இருக்கு, நான் பயன்படுறேன். நீங்கள் கவனமாக இல்லை, நீங்கள் தோற்று போயிருவீங்க. ஆகவே கவனமாக இருக்க வேண்டிய 157 நாட்கள் நண்பர்களே இது. இப்போ அடுத்த பாட்டுக்கு போகிறேன். அடுத்த பாட்டு என்னன்னு கேட்டீங்கன்னாங்க, உங்களுக்கு 18 அக்டோபர் வந்துருச்சு, 5 டிசம்பர் வரைக்கும் அந்த குரு வந்து உங்களுக்கு உங்கள் ராசியை விட்டு ரெண்டாம் வீட்டுக்கு கடகராசிக்கு போயிட்டு திரும்பி வர்றார். 11/11 நவம்பர் 11 அன்னைக்கு வக்கரம் அடைகிறார். ஸோ அப்போ அந்த வந்து அந்த அந்த 48 நாளும் அருமையாக இருக்குது. 18 அக்டோபர்லேருந்து உங்களுக்கு 5 டிசம்பர் வரைக்கும் இந்த 48 நாளில் என்ன கிடைக்கும்னு கேட்டீங்கன்னாங்க, செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை கொடி கட்டி பறக்க போகுது. பெருத்த பணத்தை பார்க்க போகிறீங்க, பெருத்த வெற்றியை பார்க்க போகிறீங்க, பெருத்த லாபத்தை பார்க்க போகிறீங்க. கடனை பிரச்சனையை அதை தடுத்து நிறுத்திடலாம், போட்டியில் ஜெயிக்க முடியும், பெரியவங்க ஆசீர்வாதம் கிடைக்கும், ஃபேஸ் வேல்யூ உங்களுக்கு திரும்பி வருது, பியூட்டிஃபுல் லைஃப் வாழ்க்கைக்கான வாய்ப்பு இருக்குன்னா வாய்ப்பு இருக்குது. திருமண வாழ்க்கையில் நல்லா இருக்கிறீங்க, குழந்தைகளோட நல்லா இருக்கிறீங்க, நீண்ட கால பயணத்துக்கான பார்ட்னர்ஸ் கிடைக்கலாம், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிடைக்கலாம், லைஃப் பார்ட்னர் கிடைக்கலாம், வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கலாம், தொட்டதெல்லாம் துலங்கலாம். திறமை அருமையாக இருக்குது, தொழில் திறமை கலப்புது. ஏன்னா உங்களுக்கு வந்து 9ஆம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தை பார்க்குறான்ல சனியை, அப்போ தொழில் திறமை கலப்புது, தொழில் லாபம் பரவாயில்ல. ஏன்னா ராகு வேறு தொழில் ஸ்தானத்தை பார்க்குறான்ல, தொழில் லாபம் மெயின்டைன் ஆகுது. அப்போ இந்த 48 நாட்கள் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா ஒரு 4-5 மாதங்களுக்கு, 48 நாள் ஒரு மண்டலம் 1.5 மாதம், ஒரு 4 5 6 மாத வாழ்க்கையை, பெஸ்ட்டு வாழ்க்கையை கூட இந்த 1.5 மாதத்தில் நம்மளால் 4-5 மடங்கு கூட நீங்கள் அடைய முடியும். அப்போ உறுதியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டிய பியூட்டிஃபுல்லான 48 நாட்கள் இந்த மாதிரி 48 நாட்கள். இந்த இதே டைமில் உங்கள் ஜாதகத்தை அஸ்ட்ராலஜியில் பார்க்குறீங்க. அந்த ஜாதகத்தில் ஒரு பேச்சுக்கு நான் சொல்கிறேன், குரு திசையில் சனி புத்தியில் சுக்கரான் தான் நடக்குது. உங்கள் ஜாதகத்தில் அந்த குரு சனி சுக்கிரன் எல்லாம் நல்லா இருக்கா ஜாதகத்துலேயும். இப்போ வானத்தில் குரு 2ஆம் வீட்டில், சனி வந்து உங்களுக்கு 10ஆம் வீட்டில், சுக்கிர அந்தரம், கண்டிப்பாக ஜெயிப்பீங்கன்னு சொல்லிடலாம். அந்த மாதிரி ஜாதகத்தோடு நீங்கள் ஃப்ளோ ஆகி போகணும். அப்போ நீங்கள் எளிதாக இருக்கும் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு. ஒருவேளை நல்ல அஸ்ட்ராலஜர் கிடைக்கல, உங்களுக்கு சரியாக கைடு பண்ண மாட்டேங்கிறாருன்னா எனக்கு மெயில் பண்ணுங்க. ஒரே வாரத்தில் டைம் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம ஜாதகத்தை பார்த்துடலாம், எளிதாக வென்று விடலாம். நான் ஜெயிக்கிறது மூலமாக நீங்கள் ஒரு 10 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. நான் ஜெயிக்கிறது மூலமாக 1 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறேன்னு வச்சுக்கோங்க.
எனக்கு கொடுக்குற ஃபீஸ் என்ன பெரிய ஃபீஸு? யோசிச்சு பாருங்கள். நீங்கள் எனக்கு கொடுக்குற ஃபீஸ் என்ன பெரிய ஃபீஸ்? நீங்கள் உங்களுடைய வெற்றி அடைய செய்கிறேன், உங்களுடைய நிம்மதியினுடைய விலை என்ன, உங்களுடைய வெற்றியினுடைய விலை என்ன? முதல்ல இந்த ஃபீஸு எச்சு இதெல்லாம் பேசவே கூடாது. இப்போ நம்ம போய் ஒரு ஸ்டார் ஹோட்டலில் போய் தங்குறோம், ஒரு ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம். ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிட்டா அதுக்கேற்ற செலவு தான் தரான். இப்போ நம்ம சிங்கப்பூர் வர்றோம், ஃப்ளைட்டில் தானே வர்றோம், என்ன செலவாகுது? ஆனால் அதெல்லாம் கொடுக்க மாட்டேன்னா ஃப்ளைட்டில் ஏற்ற மாட்டான். அப்போ அந்த சோஃபிஸ்டிகேஷனை நீங்கள் அடைய முடியாது, அந்த இலக்கை நோக்கிய பயணத்தை அடைய முடியாது, சிங்கப்பூர் வந்து வாழ முடியாது. அந்த மாதிரி உங்களுடைய எதிர்காலத்தையே நான் உங்களுக்கு வாழ்க்கையில் காட்டுறேன், ஒரு கிரேட் லைஃபுக்கு உங்களை வழிகாட்டுறேன். அதில் போய் ஃபீஸு மற்றதெல்லாம் பெரிய விஷயம். வாங்க நம்ம பிளான் பண்ணலாம், பெருத்த வெற்றியை நம்ம அடையலாம். இது செகண்ட் பார்ட் முடிஞ்சிருச்சு. இப்போ நான் தேர்ட் பார்ட்டுக்குள்ளே போக போகிறேன். தேர்ட் பார்ட் என்னன்னு கேட்டால் நம்மளே, குரு வக்கரமாக மிதுன ராசியில் வந்து சேர்ந்துட்டார். வந்து சேர்ந்துட்டு ஒரு 95 நாட்கள் அந்த வக்கர குரு வந்து உங்களுக்கு 95 டேஸ் தொடர்ந்து வக்கரமாகவே இருக்காரு. 5 டிசம்பர் டு 11 மார்ச்சில். இதை பற்றி நீங்கள் கேட்டிங்கன்னா சரி இருங்க. அதற்கு முன்னால் என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. எனது அனைத்து வீடியோக்களும் உங்களை வந்து சேரட்டும். பாருங்கள், இந்த இடத்துல நின்றுருக்கேன், நிறைய வண்டி வாகனங்கள் போகுது. மனது வந்து ஒரு கான்சன்ட்ரேஷனை இப்போ நீங்கள் தண்ணி தொட்டியில் வச்சுட்டு நீங்கள் மீனை வந்து பார்த்துட்டே இருப்பீங்க. மீன் இங்கேயும் அங்கேயும் போயிட்டே இருக்கும். என்ன பண்ணும்னா அந்த தண்ணி தொட்டி வந்து மீன் வச்சுக்கிறத வந்து வாஸ்து சாஸ்திரத்தில் நல்லதுன்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம்னா, உங்கள் மனது கான்சன்ட்ரேஷன் நெகட்டிவாக இருக்கிற போது மீன் தொட்டி பார்த்துனாங்க, அந்த மீன் அலைஞ்சிக்கிட்டே இருக்கிற பொழுது உங்கள் மனது அலையும். மனது அலையிற பொழுது கெட்ட மனது அலையிறது நல்லது, நல்ல மனதுக்காக மாறிக்குன்னு சொல்கிறோம். அது மாதிரி இப்போ வண்டி வாகனங்களை பார்க்குறோம், காஸ்ட்லி கார்ஸ் பார்க்குறோம், இங்கே சந்தோஷமான நண்பர்களை பார்க்குறோம், இங்கே மசூதியை பார்க்குறோம். அப்போ ஜனங்கள்லாம் இங்கே கலகல கலகலன்னு இருக்கிறாங்க. இந்த கலகலன்னு இருக்கிற இடத்துல நான் வந்து இருக்கேன். இன்றைக்கி ராத்திரி நேரம், நைட் வந்து அப்புறம் 9 மணி ஆகுது. அப்போ ராத்திரி நேரம்னா என்ன அர்த்தம்? சன் செட்டுனா ராகு ரைஸ்னு அர்த்தம். ராகு கேது சனி இப்போ நல்லா இருக்கான்னு அர்த்தம். ராகுனா இன்பம், உடல் ரீதியான இன்பம், பணம், இதெல்லாம் ராகு. கேதுனா அறிவு, திறமை, அதனுடைய இன்பம். அப்போ ராகு கேது சந்தோஷப்படுறாங்க, எனக்கு அறிவை கொடுக்குறாங்க, இன்பத்தை தராங்க, வெற்றியை தராங்கன்னு எடுத்துக்கிறேன். நான் தான் சனி, இந்த சரீரமே சனி. அப்போ இந்த சனி சந்தோஷப்படுது, பணம் கிடைக்குது, அன்பு கிடைக்குது, இன்பம் கிடைக்குது. அப்போ வேறு இடத்துக்கு வர்றேன், நான் வாழ்கிறேன், ஆசைப்படுறேன், வெற்றி அடைகிறேன். அப்போ எனக்கு பிளான் தெரியுது, எனக்கு எக்ஸிக்யூஷன் தெரியுது. அப்போ அதை உங்களுக்கு நான் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு நான் உங்களுக்கு பழக்கி தர்றேன். ஆகவே தொடர்ந்து என்னோட ட்ராவல் பண்ணுங்கள். அழகாக நம்ம ஜெயிக்கிற வழியை நம்ம பார்க்கலாம். அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய லட்சியத்தை அடையிறதுக்கு நான் உங்களுக்கு பயன்படுவேன். ஆகவே என்னுடைய வீடியோக்களை தொடர்ந்து பார்க்குற பொழுது ஒரு பாசிட்டிவான கருத்து உங்களுக்கு வந்து சேருது. நான் சொல்கிறது யாராவது சைக்காலஜி கேட்டு பாருங்களேன், இது உண்மையா பொய்யான்னு. அவர் 5000% உண்மைன்னு தான் சொல்லி ஆகணும். அப்போ எதை பார்க்குறோமோ, எதை ரசிக்கிறோமோ அதை நம்ம அடையலாம். திருப்பதி பாலாஜியை போய் பார்க்குறோம், ரசிக்கிறோம், ஆபரணத்தோடு ரசிக்கிறோம், அலங்காரத்தோடு ரசிக்கிறோம். அவர் ரசிக்கிற பொழுது அவருடைய அனுகிரகம் தானாக கிடைச்சிரும். ஒரு தங்கத்தை ரசிக்கிறீங்க, ஒரு வைரத்தை ரசிச்சிங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்கும். அந்த சைஸில் கிடைக்கலையோ கடைசியாக கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ பழனி முருகனை போய் ராஜ அலங்கார முருகனை பார்த்தா நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. இவ்வளோதான் விஷயம், சைக்காலஜி எல்லாமே. ஸோ என்னோட தொடர்ந்து ட்ராவல் பண்ணுங்க, நம்ம வெற்றி அடையலாம். இப்போ அடுத்த பாட்டுக்குள்ள போகிறேன். இந்த பாட்டு என்ன நண்பர்களே, உங்களுக்கு வக்கர குரு உங்கள் ஜென்மத்தில் இது நல்லது 95 நாட்கள். ஏன்னா குரு வந்து உங்கள் ஜென்மத்தில் இருக்கிறது தப்புன்னா வக்கரமான அந்த தப்பை அவன் செய்ய மாட்டான். அப்போ ஜென்ம குரு வந்து தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் வக்கரமாக இருக்கிற பொழுது அவன் எந்த தவறையும் செய்கிறதில்ல. அதே டைமில் உங்களை கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி கொடுப்பார். உங்களுடைய தினசரி வாழ்க்கை உங்கள் கட்டுக்குள்ளாக கொடுத்துறாரு. நீங்கள் நினச்சிற மாதிரி வாழ்க்கை நடக்குது. நீங்கள் வெற்றி நோக்கிய பயணத்தை உங்களால் எடுத்துகிட்டு போக முடியும். இந்த வாரத்தில் அதை செஞ்சலாம்னா செஞ்சிடலாம், அடுத்த வாரத்தில் செய்யலாம்னா செய்யலாம், வெளியூர் போகலான்னா போகலாங்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கை முறை கரெக்டாக போகும். பேச்சுவார்த்தை கரெக்டாக இருக்கும். குடும்பத்தில் நன்றாக இருக்கும். குழந்தைங்க பெருமை, புகழ், மரியாதை அது சரியாக இருக்கும். கல்விக்கு நல்லது, ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்லது, இளைஞர்களுக்கு நல்லது, இல்லத்தரசிகளுக்கு நல்லது. வேலை வேணா கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் ஆகலாம், வேறு இடத்துக்கு மாறிக்கலாம், வேறு நாட்டுக்கு மாறலாம். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி தொழில் செய்கிறீங்க, கஸ்டமர்ஸ் கிடைப்பாங்க, இன்வெஸ்டர்ஸ் கிடைப்பாங்க. உங்களுக்கு வந்து எலாபரேட்டாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மூவ் பண்ணலாம், நீங்கள் வெற்றி அடையலாம், தொழிலை ஜெயிக்கலாம். ஆனால் தினசரி வாழ்க்கை நன்றாகவே இருக்கும். Sometimes still it is delaying, sometimes still it can be disturbed, no worry at all. அப்போ டெஃபினட்டாக இந்த 95 நாட்கள் நீங்கள் நல்லா மூவ் ஆகிறீங்க. லைஃப் பார்ட்னரோட நல்லா இருக்குது, மனைவியோட நல்லா இருக்குது, எந்த கவலையும் வேண்டாம். பிஸ்னஸ் பார்ட்னரோட நல்லா இருக்குது, நண்பரோட நீங்கள் நல்லா இருக்கீங்க. கடன் கவலை நோய் கட்டுக்குள்ளாக இருக்குது. லாபம் இந்த இடத்த திரும்பி வந்து சேர்றேன்.
இந்த நன்றிங்கிற வார்த்தை மிக வேகமாக இலக்கை அடைய செய்கிற வார்த்தை. நன்றிங்கிற வார்த்தை சிவபெருமானுடைய வார்த்தை. நன்றிக்கான மந்திரம் எது தெரியுங்களாங்க? ஓம் நமச்சிவாய நம. நீங்க ஓம் நமச்சிவாய நமங்கிறது வந்து நன்றி சொல்றதா தான் அர்த்தம். இப்போ அன்புக்கான வார்த்தை வந்து மகாலட்சுமி. ஓம் மகாலட்சுமியை வித்மகே விஷ்ணு பிரியாய தீமகி. அதனால தான் அந்த காயத்ரி மந்திரத்தை நம்ம சொல்றோம்.
லாபம் கிடைக்குது, வெற்றி கிடைக்குது, தொழில் விருத்தி கிடைக்குது. காரணம், அந்த வீடு கொடுத்த சனிக்கு வீடு கொடுத்த குரு வக்கரமாயிடுறான் ஜென்மத்தில். அப்போ என்னன்னா சனி சுதந்திரமாக எங்கிறான், தொழிலை ஜெயிக்க வைக்கிறான். ராகு கெட்டவனாகவே இருந்தாலும் சுய நட்சத்திரம் வாங்கி லாபஸ்தானத்தை பார்க்கிறான். அப்போ கண்டிப்பாக லாபத்தை தர்றான், வெற்றியை தர்றான், நல்லதை தர்றான், பயணங்களை தர்றான், இன்பத்தை தர்றான், வாழ்க்கை விருத்தியை தர்றான். லைஃப் வந்து நல்லா எடுத்துகிட்டு போகிறதுக்கான எல்லா உதவியும் செய்கிறான். ஏன்னா ராகுன்னா வாழ்க்கையில் இன்பத்தை ரெண்டாக பிரிங்க. இன்பத்தை எப்படி அனுபவிக்கலாம்? இந்த உடம்பு அனுபவிக்கிற இன்பம், சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி, வாகனம், மனைவி, குழந்தைங்க, கண்ணுக்கு தெரிந்த உங்கள் பொருள் அனைத்தும் உங்களுக்கு வந்து ஒரு இன்பத்தை தருது. அது வந்து ராகுனுடைய இன்பம். கண்ணுக்கு தெரியாத பொருள்கள் இருக்குது, அதில் இன்பம் கிடைக்குது. உங்களோட புகழ்ந்தா இன்பம், அறிவினால் கிடைக்கிற இன்பம், மனதினால் கிடைக்கிற இன்பம், ஒரு பாடல் கேட்கறதுனால கிடைக்கிற இன்பம், பகுத்தறிவினால் கிடைக்கக்கூடிய இன்பம், அந்த மாதிரி அறிவு இன்பம் அது வந்து கேது. அப்போது இந்த அறிவு இன்பம் கேது, பகுத்தறிவு உடல் இன்பம் ராகுன்னு சொன்னீங்கன்னாங்க, அந்த ராகு லாபஸ்தானத்தை பார்க்குற பொழுது அந்த பௌதிக இன்பம் கிடைக்கும், பணம் கிடைக்கும், பொருள் கிடைக்கும், வண்டி வாகனங்கள் கிடைக்கும், கடன்லையோ அவுட்டர் நீங்கள் வாங்கலாம், சொத்தை வாங்கலாம், பூமி வாங்கலாம், லாபத்தை பார்க்கலாம், வேற நாடுகளுக்கு சென்று வரலாம் இந்த 95 நாட்கள். ஆக இந்த 95 நாட்கள் நல்ல 95 நாட்களாக நம்ம எடுத்துக்கலாம் நண்பர்களே. சரி, இப்போ வக்கர நிவர்த்தி ஆயிட்டார். ஆன தேதி என்னன்னு கேட்டாங்க, 11 மார்ச் 2026, 2 ஜூன் 2026 வரைக்கும் குரு வந்து 83 நாட்கள் குரு சாரத்தில் போன வருஷம் 1 2 3 அதே சாரத்தில் தொடர்ந்து போய் 83 நாட்களில் உங்களுக்கு ரெண்டாவது வீட்டில் குரு வர்றாரு. அடுத்த வருஷம் ஜூன் 2ஆம் தேதி ரெண்டாவது வீட்டில் குரு வந்தது ராயல் லைஃப் உங்களுக்கு அடுத்த ஒரு வருடம். அந்த ராயல் லைஃபுக்கு முன்னாடி அந்த 83 நாட்கள் எப்படி இருக்குங்கிற Palangal நான் வர்றேன். அதற்கு முன்னால் நம்மளே நாம் ஒரு தியானம் சொல்லிக் கொடுத்துட்டு இருக்கிறோம். இது வந்து மற்றவங்களாம் சொல்லிக் கொடுக்குற மாதிரி தியானம் இல்லை. சாமி அது அப்படி அங்கெல்லாம் நான் போகிறதே இல்லை. கடவுள் நம்மளுக்குள்ளாரே இருக்கார். பிரம்மம் ஒன்று. நானும் இங்கே இருக்கிற இந்த கேமரா செட்டும், இங்கே இருக்கிற இந்த ஃபோனும், இந்த மைக்கும், இந்த மோதிரமும், இந்த வாட்சும், எதுக்கால இருக்க இந்த தம்பியும் எல்லோரும் ஒன்று. ஏன்னா உலகத்தில் பிரம்மம் ஒன்று. நான் இந்த ஃபோனை போட்டு நிலத்தில் உடைச்சேன்னா என்னை ஒருத்தன் போட்டு நிலத்தில் உடைச்சிருவான் நான் நம்புகிறேன். நான் ஒருத்தனை அபியூஸ் பண்ணேன்னா அவனுக்குள்ளே இருக்கிற அந்த ஆத்மாவை அபியூஸ் பண்ணுறேன். நானும் அவனும் ஒன்று. ஆக்சுவலி பிரம்மம் ஒன்று. உதாரணத்துக்கு யோசிச்சு பாருங்க, பல பிறப்புகளுக்கு பின்னால் நீங்கள் போயிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆயிரக்கணக்கான பிறப்புகளுக்கு பின்னால் போகிற பொழுது முதல் ஜீவராசிட்ட போய் சேர்ந்துருமில்ல. அப்போ முதல் ஜீவராசியில் தானே நானும் வந்தேன், எதுக்காக நின்றுட்டு இருக்கிற நம்ம சஞ்சீவ் வந்திருக்கா அப்படி. அப்போ இதில் என்ன அர்த்தம்? நம்ம எல்லாரும் ஒன்று தானே. நாம் அடுத்தவங்களுக்கு என்ன சொல்கிறோமோ என்ன செய்கிறோமோ அதான் நம்மளுக்கு நடக்கும். அப்போ இது வந்து இந்த தியானம் அப்படிங்கிறது எல்லோருக்கும் நன்மை செய்யணும், எல்லோருக்கும் அன்பு கொடுக்கணும். அன்புனால ஜெயிக்கிறோம். அன்பு இன்பத்தை தரும், இன்பம் அறிவை தரும், அறிவு வெற்றியை தரும். இப்போ அன்பு இருக்கிற இடத்துல இன்பம் வந்துடும், இன்பம் இருக்கிற இடத்துல அறிவு வரும், இன்பம் அன்பும் அறிவும் இருக்கிற இடத்துல வெற்றி பிறக்கும். இதுதான் தியானம். ஸோ உங்களை வந்து ஒன்றும் வேண்டாம், நான் ஒரு 4 வார்த்தை சொல்கிறேன். அன்பு, ஆனந்தம், அறிவு, இந்த மூணை அன்பை பேர் ஆனந்தமாக பேர் அன்பாக மாற்றுறது எப்படி? அறிவை பேர் அறிவாக மாற்றுறது எப்படி? ஆனந்தத்தை பேர் ஆனந்தமாக மாற்றுறது எப்படி? எனக்கு தெரியும். நீங்கள் யாராச்சும் கேளுங்க, யாருகிட்ட வேணாலும் கேளுங்க, எந்த மேதைகிட்ட வேணாலும் கேளுங்க. இது எப்படி சுலபமாக பாடி லாங்குவேஜில் நம்ம ஸ்டைலை மாற்றுறனாலேயே நம்ம அறிவாளியாக மாறிடுவோம். நம்ம ஸ்டைலை மாற்றினாலேயே நம்ம அன்பு பேரன்பாக மாறிடும். நம்ம ஸ்டைலை மாற்றினாலேயே அழகு பேரழகாக மாறிடும். அழகு பேரழகாக மாறிடுச்சுன்னா நோய் எப்படி வரும் உங்களுக்கு? அகத்தின் அழகு முகத்தில் தெரியுது. உடம்புக்குலாம் நோய் இருந்துச்சுன்னா முகம் அழகாக இருக்காது. முகம் அழகாயிடுச்சுன்னா உடம்புல சரியாயிரும். அப்போ உடம்பு இல்லை எப்படி சரி பண்ணுறது? தியானத்தில், சரியான ஒரு சில ஹேபிட்ஸில், பழக்க வழக்கத்தில், அது அனைத்தும் எனக்கு தெரியும். நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அப்போ இந்த தியானம் 3 வகை சொல்லித்தரோம். ஒரு தியானம் ஸ்மார்ட்டான மெடிடேஷன், ஜஸ்ட் 10-12 நாள் க்ளீனாக நீங்கள் 7 நாள் 8 நாள் மேக்ஸிமம் 10 டேஸ் அதுக்குள்ளார நீங்கள் தியானத்தை கற்றுக்குறீங்க. ஒரே மாதத்தில் 100 மடங்கு மன உறுதி, மன தெளிவு. ஒரே வருடத்தில் 5 மடங்கு வெற்றி, 5 வருட வாழ்க்கையை நம்ம அடைஞ்சிடலாம். இது வந்து ஒரு ஸ்மார்ட் மெடிடேஷன். நேம் வந்து பாலாஜி பிளான் வச்சிருக்கோம். அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். மல்டி மில்லியனாக உங்களை மாற்றிடும். அடுத்த meditation, it is Lakshmi meditation. It is ultimate. அது வந்து உலகத்தையே உங்களை ரசிக்க வச்சிடும். வேர்ல்டு லெவல் நீங்கள் வந்துடுறீங்க, எல்லா ரகசியத்தையும் தெரிஞ்சுக்கலாம். கடவுளை எப்படி அணுகலாம், கடவுளை எப்படி புரிந்துக்கலாம், எப்படி வெற்றி அடையலாம் நான் உங்களுக்கு அதை சொல்லி தந்துடுவேன். இதுதான் அல்டிமேட் மெடிடேஷன். இது வந்து லக்ஷ்மி பிளான். இல்லை என்கிட்ட பணம் இல்லை, நான் சிரமப்படுறேன், இது மாதிரி பணம் கட்டி வர முடியாதுன்னா ஜஸ்ட்டு ஃப்ரீயாக வாங்க. நான் ஒரே மாதத்தில் உங்களை 10 மடங்கு மனோதிடத்தையும் மன தெளிவையும் கொடுத்துருவேன். ஒரு 3-4 நாள் தான் பேச போகிறோம். டெய்லி 1 ஹவர் பேசுறதுல உங்களுக்கு மனது தெளிவடைஞ்சிருது, நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. ஒரே மாதத்தில் உங்கள் மனது 10 மடங்கு ஆகுது உறுதியில், தெளிவில். 2 மாதத்தில் உங்களுடைய இலக்கை நீங்கள் பிடிச்சிடலாம். 3ஆவது மாதத்தில் வெற்றி நோக்கி பயணம் ஆரம்பிச்சிடும். 3-4 மாதத்தில் உங்கள்கிட்ட தேவைக்கு மீறி பணம் இருக்குது. அப்படி இருக்கிற பொழுது எனக்கு பே பண்ணுங்கள். பாலாஜி பிளானுக்கு எக்ஸ்ட்ரா ஒரே வருடத்தில் இலக்கை நிர்ணயிப்போம். அந்த இலக்கை 5 மடங்கு அடையலாம். 5 வருட வாழ்க்கையை அடையலாம். 100 மடங்கு மனதையும் எண்ணங்களையும் தெளிவாகவும் உறுதியாக மாற்றிக்கொள்ளலாம். பெரிய வெற்றி அடைஞ்சிடலாம். ஸோ இதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கல், நான் தியரிக்கெல்லாம் போகிறதில்ல. திருப்பதி பாலாஜி யார், விஷ்ணு யார், முருகர் யார், பிள்ளையார் யார், ஐயப்பன் யார், ஜீசஸ் யார், புத்தன் யார், இதுக்கெல்லாம் நான் போகிறதில்ல. மனதை தன்வயப்படுத்தினால் ஜெயிக்கிறது எப்படி, அவ்வளோதான். ஸோ பெருத்த வெற்றியை நீங்கள் அடையலாம். இந்த காலகட்டம், இந்த 83 நாட்கள் வெற்றி அடைகிறீங்க, நிதானமாக வெற்றி அடைகிறீங்க. தியானம் கீனம் கற்றுக்கிட்டு இன்னும் கிரேட்டாக வெற்றி அடைங்க. ஏன்னா 2026 ஜூனுக்கு பிறகு மகாராஜா வாழ்க்கை உங்களுக்கு காத்துட்ருக்குது. காரணம், அந்த ஒரு வருடம் ரெண்டாம் வீட்டில் குரு உச்சம், தொழில் ஸ்தானத்தில் சனி. 2027 ஒரு குரு பெயர்ச்சி ஏற்படும். குரு மூன்றாம் வீட்டுக்கு வருவான். சனி பெயர்ச்சி ஏற்படும் 2027. அவன் லாபஸ்தானத்தில் சனி, மூன்றாம் வீட்டில் இருக்கிற குரு ஒன்பதாம் பரியாக லாபஸ்தானத்தை சனியை பார்ப்பான். The greatest of your லைஃப்ங்கிறது அடுத்த வருஷம் ஜூன்லேருந்து 2 வருடங்கள், 2026 ஜூன்லேருந்து 2 வருஷம் மிதுன ராசி கொட்டி கட்டி பறக்க போகுது. ஸோ இப்போயே பிளான் பண்ணுவோமே, இப்போவே அடையுமே. இப்போயே நீங்கள் தியானம் கற்றுக்குங்க, நல்லா சாமி கும்பிட பழகிக்குங்க, கடைசிக்கு ஜாதகத்தையே பார்க்கலாம், நல்லா பிளான் பண்ணலாம், வெற்றி அடையலாம். Don't give up. Abuse பண்ணாதீங்க, கோவப்படாதீங்க, தப்பாக கமெண்ட்ஸ் போடாதீங்க, யாரையுமே தப்பாக திட்டாதீங்க. ஏன்னா நம்ம யாரை பார்த்து என்ன சொல்லுமோ அது நமக்கு நடக்கும். நீங்கள் ஒருத்தனை கெட்ட வார்த்தையில் பேசினா உங்களை 10 பேர் உங்களை பற்றி கெட்ட வார்த்தை பேச போகிறான், நீங்கள் தோக்க போகிறீங்கன்னு அர்த்தம். ஸோ டிக்ளேர் பண்ணாதீங்க, தோல்வியை டிக்ளேர் பண்ணாதீங்க, வெற்றியை டிக்ளேர் பண்ணுங்கள், நம்ம வாழ்வோம். நன்றி பாலு.